Cloud computing மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekas cloud one to one மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் cloud மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Ekas cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
இந்த cloud computing ஐடியா வந்து இதெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் தான் தோணுச்சு உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மாதம் இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபா உடனே சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி cloud computing ஒன்று இருக்குது, தயவுசெய்து படிங்க.
ம்.
அதில் எனக்கு நல்ல வேலை கிடைச்சிது. சரி, நமக்கே இது கிடைக்குது, எல்லாருக்கும் சொல்லுவோம் சொல்லி.
ஆனால் நீங்கள் ரொம்ப குறைந்த செலவுல எல்லாம் படிக்க முடியும்னு சொல்கிறீங்களா? அது எப்படி சாத்தியப்படும்?
இந்தியாவில் இருக்கிற இந்திய மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபீஸ் முப்பத்தையாயிரம் முப்பதாயிரம் ஃபாரினர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் எங்களுடைய மினிமம் ஃபீஸ் மூணு மாசத்துக்கு.
ஃபாரினர்ஸ் கிடையாது. இல்லை, ஏன் இந்தியாவுக்கு மட்டும் கம்மி பண்ணீங்க?
ட்ரெயினர் வசதி குறைந்தவர்களும் படிக்கிறாங்க, படிக்கிறதுக்கும் வசதிக்கும் சம்பந்தம் இல்லை இல்லையா?
ம். ம்.
அதனால எவ்வளோ கம்மியாக வச்சு எவ்வளோ ரீசனபிளாக ஹை குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறோம்.
இல்லை, உங்ககிட்ட படிக்கிறதுனால இன்டர்வியூ நீங்கள் எடுப்பீங்க,
ஆனாலும் எங்ககிட்ட சேரணும்னாலே இன்டர்வியூ.
அதுக்கு எலிஜிபிள் வேணும்.
ஆமாம், அந்த இன்டர்வியூ தான் எலிஜிபிலிட்டி.
ம். ஓகே.
மூன்று நாள் அவர் எப்படி படிக்கிறாரு, இல்லை அஞ்சு நாள் எப்படி படிக்கிறாரு அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மட்டும்தான் அவர் ஃபீஸை கட்ட விடுறோம்.
இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டதை நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் உள்ள நீங்கள் உங்களை மாதிரி உள்ள இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் எப்படி போனீங்களோ யூகே போய் உங்களோட அனுபவங்கள்லாம் சேர்த்து ஒரு திறமையான இளைஞர்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
அதே தான் நான் என்ன சிலபஸ் படித்தேனோ என்னோட மெத்தடாலஜி.
இப்போ உங்களோட எதிர்கால ஏகாஸ் cloud computing எதிர்கால திட்டம் என்னவா இருக்கும் உங்களுக்கு? இது இதை தாண்டி இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்.
நாங்கள் வந்து இன்னும் எங்ககிட்ட படிக்கிற மாணவர்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய கேம்பஸ் இன்டர்வியூ எப்படி நிறைய காலேஜில் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி எக்காஸ் கிளவுட்ல பாஸ் அவுட் ஆகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கார்பரேட் கம்பெனிஸோட டைஅப் வச்சு அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணுறதுக்கு ஏற்பாடு.
ம். Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். நாம் வந்து நிறைய அரசியல் ஆளுமைகளை வந்து பேட்டி எடுத்திருக்கோம். ஆனால் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து யூகே போய் முன்னேறி ஒரு பெரிய பொருளாதார ஆளுமையாக வந்திருக்க ஈகாஸ் cloud கம்ப்யூட்டிங்கோட நிறுவனர் இயக்குனர் திரு சுகுமார் திரு ஸ்ரீனிவாசன் அவர்களை சந்தித்து அது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நிறுவனத்தோட பேர் வந்து ஈகாஸ் cloud computing. இந்த பேர் எதுக்கு சார் நீங்கள் வந்து சூஸ் பண்ணீங்க?
ரொம்ப நல்ல கேள்வி. என்னுடைய மனைவியோட பேர் எக்கா.
ஓகே.
நாங்கள் முத முதல்ல கல்யாணம் ஆகி திருச்சிக்கு வரும்போது நான் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்தேன். பல பேருக்கு வந்து என் எங்கள் சித்தி ஆஸ்பத்திரி வச்சுருந்தாங்க, என் பேர் தெரியாது, அண்ணன் என்னன்னு கூப்பிடுவாங்க.
ம்.
ஆனால் அவங்க எல்லாத்துக்கும் அக்கா எக்கா ரொம்ப ஈஸியாக இருந்தது கூப்பிட்றதுக்கு. அப்போது தொடர்ந்து அதுக்கப்புறம் நாங்கள் துபாயில் போய் ஒரு கம்பெனி ஆரம்பித்தோம், எக்கா ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி.
ம்.
அது ரொம்ப நல்லபடியாக நடந்தது. ஸோ அதிலிருந்தே தொடர்ந்து Eka properties, Eka space, Eka's quest, Eka's cloud.
ம்.
சரி, என்னுடைய ஒய்ஃபோடைய பேர், அதோட க்ளவுடுன்ற வார்த்தையை சேர்த்து எக்காஸ் cloud வச்சிருக்கோம்.
இப்போ நீங்கள் இப்போ சொல்லும்போது எக்காஸ் ப்ராப்பர்ட்டி நிறைய பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
Ekas cloud computing வந்து ஸ்டார்ட் பண்ணணும் எ- எப்படி உங்களுக்கு ஐடியா தோணுச்சு? நிறையா பிஸ்னஸில் இருக்கும்போது, ஏன்னா இந்த பிஸ்னஸில் வந்து Google இருக்கான், மைக்ரோசாஃப்ட் இருக்கான், பெரிய பெரிய முதலைகள்லாம் இருக்காங்க. இதை ஸ்டார்ட் பண்ணணும் எப்படி உங்களுக்கு ஐடியா தோணுச்சு?
இப்போ நான் நாற்பத்தி நாலு வயசில் படித்தேன். எனக்கு மூணு மாதம் நாலு மாதத்தில் நல்ல வேலை கிடைச்சிது.
ம்.
மாதம் பதினஞ்சு இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிற அளவுக்கு வேலை கிடைச்சிது. சரி, அப்போ இது எதனால் இந்த ஃபார்முலா ஒர்க் ஆச்சு? அப்போ நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எப்படி cloud ஆர்கிடெக்டர்லாம், எப்படி அதாலாம் இதாகலாம் சொல்லி சொல்லி டயர்டாக போய் ஒரு ஸ்டேஜில் ஒரே ஒரு பேஜில் வெப்சைட் பண்ணி பேபாலில் கனெக்ட் பண்ணோம்.
ம்.
இதான் ஃபஸ்ட்டு நாங்கள் ஆரம்பித்தது.
பேபாலில் கனெக்ட் பண்ணி. ஆ.
பேபாலில் கனெக்ட் பண்ணி ஆரம்பித்து ட்ரெயினர்ஸ் வச்சு பே பண்ணோம். ஃபீஸ் கலெக்ட் பண்ணி பாடம் நடத்த ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் முதல் மாதமே பதினேழு பேர் சேர்ந்தாங்க students through out the world.
ம்.
அதை ஃபர்தராக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஸோ ஆரம்பித்ததுக்கு உண்டான காரணம் நான் எனக்கு வேலை கிடைச்சது, பல பேர் கிடைச்சதே எப்படி எப்படின்னு கேட்டு அதிலிருந்து வளர்ந்தது தான், ஆர்கானிக்காக வளர்ந்தது தான் இன்றைக்கி இந்த ஸ்டேஜ்.
ம். இல்லை, பல தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு வந்து பொழைக்க போகிறாங்க, இல்லை வந்து சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. நீங்கள் திருச்சிலேருந்து போய் யூகேல போய் வேலைக்கு போய் இதெல்லாம் எப்படி சாத்தியப்பட்டுச்சு?
எப்படி சாத்தியப்பட்டதுன்னா, ஒரு ஆ
பின்புலம் இருக்கணும்ல, அதான் நீங்கள் ஒரு பின்புலம் இல்லாமல் இங்கேருந்து போய் நீங்கள் எப்படி அதை சாத்தியப்படுத்துனீங்க?
இல்லை, உண்மையில் பின்புலம்லாம் கிடையாது.
ம்.
எங்கள் வீட்டில் வெளிநாடு போனால் முதல் ஆள் நான் தான் நான் தான் முதல்ல.
நீங்கள் தான் முதல்ல வெளிநாடு போன. ம்.
அப்பா வந்து மத்திய அரசில் சுங்கத்துறை சுங்கத்துறை அதிகாரியாக Chennai விமான நிலையத்தில் பணியாற்றினார்.
ம்.
முதல் நான் பைலட் ட்ரைனிங்க்கு போயிட்டு இருந்தேன் மெட்ராஸ் ஏர்போர்ட்டில்.
ம்.
அப்போது நான் முடித்து சொந்த ஆர்வத்தில் நான் படித்து முதல்ல லண்டனுக்கு ப்ரொஃபஷனலாக வேலைக்கு போய் யூஎஸ்க்கு போனது நான் தான்.
ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் ஹாலிடேஸ்க்கு அங்கே இங்கே போயிட்டு வந்திருப்பாங்களே இல்லையே, பர்மனெண்ட்டாக வேலைக்கு போனது நான் தான்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பின்புலமோ யாரோ ரெக்கமெண்ட் பண்ணியோ சிபாரிசு பண்ணியோ வாங்கினது.
முயற்சி எடுத்தீங்க நீங்களா யூகே போ எந்த எந்த வருஷம் போனீங்க?
தீவிர முயற்சி எடுத்து முயற்சியில் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஆறு.
ஓ, அங்கே போய் நீங்கள் வேலை தானே பார்த்தீங்க, இல்லை படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துட்டு?
இல்லை, நான் ஸ்டூடெண்ட்டாக போகவே இல்லை.
ஆ.
நான் படித்தது எல்லாமே இங்கே தான் படித்தேன்.
ம். ம்.
Madras Christian college higher secondary ஸ்கூலில் படித்தேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பேச்சுலர்ஸ் படித்தேன். மெட்ராஸ் ஃப்ளையிங் கிளப்பில் படித்தேன். என்னுடைய முதல் வேலையே லண்டனில் தான் கிடைச்சது எனக்கு.
ம். ம்.
ஏன்னா நான் இந்தியாவில் வேலைக்கே முயற்சி பண்ணல. பைலட் வேலையில் இருந்தேன். நான் வேலைக்கு ஐடியில் இந்தியாவில் வேலைக்கு நான் முயற்சி பண்ணல.
ம்.
இங்கே ஒரு வருஷம் கோர்ஸ் படித்தேன். படித்து முடித்தோடனே நான் முதல் வேலைக்கு அப்ளை பண்ணதே லண்டன், அமெரிக்காவில் தான் வேலைக்கு அப்ளை பண்ணேன். அது கிடைச்சிது எனக்கு. அப்புறம் ஒரு வருஷம் லண்டனில் இருந்தேன். பிறகு அமெரிக்காவில் ஒரு நாலஞ்சு வருஷம் இருந்தேன். யூரோப்பில் இருந்தேன், சுவிட்சர்லாண்டில் இருந்தேன்.
யூரோப்லேயும் இருந்தீங்க.
அது யூரோப்.
இல்லை, இந்த cloud computing ஐடியா வந்து இதெல்லாம் நீங்கள் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் தான் தோணுச்சா உங்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு?
நியாயமான கேள்வி என்னென்னா, நான் எதை கொஞ்சம் கையில் காசு இருந்தாலும் ஏதாவது தொழில் பண்ணலான்ற ஒரு எண்ணத்துலேயே இருப்பேன்.
ம். ம். ம்.
அப்போது ரெண்டாயிரத்தி பத்தில் நான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் வந்து துபாயில் இருந்துட்டு ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஜார்ஜியாவில் போய் சொந்தமாக டேட்டா சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணி சொந்தமாக ஃப்ரீ கிளாசிஃபைட்ஸ் ஓப்பன் பண்ணி இப்போ நம் ஜார்ஜியான்ற நாட்டில், அமெரிக்காவில் இருக்க மாகாணம் இல்லை, இல்லை கிடையாது, இங்கே ஒரு கண்ட்ரி நாடு இருக்குது, அதே தான் அர்மீனியா துருக்கிக்கு பக்கத்தில் இருக்க நாட்டில் இருந்து தான் என் ஒய்ஃப் வராங்க.
ஜார்ஜியாவில் ஓப்பன் பண்ணீங்க. ஆ ஓகே. ஓ, அமெரிக்காவில் இருக்க ஜார்ஜியாவில். ஆ அர்மேனியாவுக்கு பக்கத்தில். ஆ ஆ ஓகே. ஆ ஆ
அப்போ அங்கே போனப்போ ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணுன்றப்போ நம்ம இந்தியாவில் இருக்கிற ஃப்ரீ கிளாசிஃபைட்ஸ் குவிக்கர் ஓஎல்எக்ஸ் இருக்க மாதிரி அங்கே சொந்தமாக எக்கா ஸ்பேஸ்னு ஒன்று தொடங்கணும், ஒரு சொந்தமாக ஒரு டேட்டா சென்டர் தொடங்கணும்.
ம் ம்
அதெல்லாம் வந்து அதிக பணம் கொடுக்க தொழில், ஆனால் அதிக வருடம் கழித்து பணம் கொடுக்கக்கூடிய ஒரு தொழில்.
ம்
பல கோடி ரூபாய் முதலீட்டு செய்து பொறுமையாக பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் இருந்தால் பின்னாடி பெரிய அளவில் பணம். அது தெரியாமல் நான் உள்ளே போய் இருந்த பணத்தெல்லாம் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து திருப்பி ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மாதம் இருபது லட்சம் முப்பது லட்சம் தேவைப்பட்டப்போ பணம் இல்லை. அப்போது நம்ம சின்னம்மா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ சித்தி கிட்டேயோ மாமா கிட்டேயோ கேட்டால் ஒரு அளவுக்கு தான் கொடுப்பாங்க.
ம்
ஏன்னா இப்போ இவங்க எல்லாம் மிடில் கிளாஸ் இல்லை ஹையர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வரும்போது ஒரு மருத்துவராக வேலை செய்கிறாங்க, ஒரு சின்ன வியாபாரம் செய்கிறாங்க.
ஆமாம்
அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுப்பாங்க, ரெண்டு மாதம் கொடுப்பாங்க. இப்போ தொடர்ந்து கேட்டிங்கன்னா அடே கிளம்பி இங்கே வர்றதுக்கு வழி பாருன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போ நான் நினச்சேன், சரி நம்ம இந்த தொழில் ஆரம்பித்த தொழில் எதுவும் நம்ம மூட முடியாது, அதே சமயம் தோத்தும் நம்ம போக முடியாது.
ம்
அப்போ மாதம் இருபத்தஞ்சி முப்பது லட்சம் ரூபா உடனே சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? அப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி cloud computing னு ஒன்று இருக்குது, தயவுசெய்து படிங்கன்னு.
ம் ம்
அப்போ தான் நூறு நாள் படித்தேன், தொடர்ந்து டெய்லி பத்து மணி நேரம். அதில் எனக்கு நல்ல வேலை கிடைச்சிது. சரி நமக்கே இது கிடைக்குது, எல்லாருக்கும் சொல்லுவோம்னு சொல்லி அதனால் வந்த அவுட்புட் தான் எக்கஸ் cloud.
ம். இல்லை, ஏன் திருப்பி திருப்பி இந்த கேள்வினா, பெரிய இப்போ Google நிறுவனங்கள்லாம் வந்து ஏக்கர் கணக்கில் வந்து cloud computing வச்சு அவங்க ஃபீஸ்லாம் ரொம்ப அதிகமாக வந்து வாங்கி ஒரு cloud computing படிக்கணும்னா ரொம்ப அதிகமான ஃபீஸ்லாம் கட்டி படிக்கணும். ஆனால் நீங்கள் ரொம்ப குறைந்த செலவுல எல்லாம் படிக்க முடியும்னு சொல்கிறீங்களா? அது எப்படி சாத்தியப்படுத்த முடியும்?
இப்போ Google, அமேசான், மைக்ரோசாஃப்ட் வந்து ரெண்டு விதமாக பண்ணுறாங்க.
ஆ
பெரிய பெரிய கம்பெனி இருக்குது, டெக் மஹிந்திரா இல்லை ஐபிஎம், டொயோட்டோ, டாட்டாக்கெல்லாம் போய் ஃப்ரீயாக ட்ரெயின் பண்ணுறாங்க.
ஆமாம். ஓகே.
ஏன்னா அப்போ தான் அவங்க அந்த க்ளவுடை யூஸ் பண்ணுவாங்கன்றதுக்காக ஒன்று பிஸ்னஸ் மாடல்.
ம் அதுலேருந்து பிஸ்னஸ் எடுத்துப்பான். ஆ
ரெண்டாவது, இப்போ வந்து நாங்களே இந்தியாவில் இருக்கிற இந்திய மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபீஸ் முப்பத்தையாயிரம் முப்பதாயிரம் ஃபாரினர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் எங்களுடைய மினிமம் ஃபீஸ் மூணு மாதத்துக்கு.
ஓ, ஃபாரினர்ஸ் கிடையாது. ம்
அது ஒன் டு ஒன் ட்ரைனிங்.
ம்
இது வந்து குரூப் ட்ரைனிங், அது one to one training. But one to one ட்ரைனிங்கில் என்ன குவாலிட்டி இருக்கோ அதே குவாலிட்டி தான் குரூப் ட்ரைனிங்கில்.
ம்.
அங்கே ரெண்டு ட்ரெயினர், இங்கே மூணு ட்ரெயினர்.
இல்லை, ஏன் இந்தியாவுக்கு மட்டும் கம்மி பண்ணிட்டீங்க?
இப்போ இந்தியாவில் இருக்கவங்களுக்கு அதை அஃபோர்டபுள் ஆக்கணும் இல்லையா?
ம்
அவங்களால அவங்களுடைய என்ன அவங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும்.
ம். அது cloud computingல பெரிய இதாக தானே பார்ப்பாங்க உங்களுக்கு.
பெரிய இப்போ அந்த குவாலிட்டி
பெரிய படிப்பாக பெரிய செலவுன்னு பார்ப்பாங்கல்ல, அதனால கம்மி பண்ணிட்டீங்களா எப்படி?
அப்படி இல்லைங்க. இப்போ ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம்னு சொன்னால் நடுத்தர மக்களோ இல்லை ஒரு வசதி குறைந்தவர்களோ படிக்கிறாங்க.
ம்
படிக்கிறதுக்கும் வசதிக்கும் சம்பந்தம் இல்லை இல்லையா?
ம் ஆமாம்
ஸோ படிக்க எல்லாருமே படிக்கிறாங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி, மாஸ்டர்ஸ் டிகிரி எல்லாத்தையுமே இருக்குது. அப்போ எல்லார்கிட்டையும் போய் அவங்க ஏற்கனவே காலேஜுக்கு கொடுத்துட்டாங்க, மாஸ்டர்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க, அங்கே கொடுத்து இங்கே கொடுத்து ஏமாந்துருக்காங்க.
ஆமாம்
அவங்க கிட்ட திருப்பி போய் நின்று ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுன்னு கேட்டால் அது நியாயம் இல்லை தானே.
ஆமாம்.
அதனால எவ்வளோ கம்மியாக வச்சு எவ்வளோ ரீசனபிளாக ஹை குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கணும்.
இப்போ இன்னொன்று நிறையா பார்த்தோன்னா பிஸ்னஸில் அதிகமான ஃபீஸ் வாங்குறவங்க தான் வந்து குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கம்மியாக கொடுக்கும்போது அந்த அளவுக்கு நம்ம கொடுக்க முடியுமா?
ரொம்ப அறிவுபூர்வமான கேள்வி கேட்குறீங்க. இது அது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபீலிங்.
ம்.
ஒரு வந்து விலை கூட இருந்தால் அந்த பொருள் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம்.
எல்லா ப்ராடக்ட் டெவலப்பருமே அந்த மாதிரி. அதில் ஓரளவுக்கு உண்மையும் இருக்கக்கூடாதான்.
ம் ம்
இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், எங்களுடைய senior trainers, junior trainers, lab ட்ரெயினர்ஸ்க்கெல்லாம் ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தில் கொடுக்கறதோட கூட சம்பளம் கொடுக்குறோம் நாங்கள்.
ம்
ப்ளஸ் ஹோம் ஆஃபீஸ் கொடுக்குறோம், ப்ளஸ் லேப்டாப் கொடுக்குறோம், ப்ளஸ் மொபைல் கொடுக்குறோம், ப்ளஸ் இன்டர்நெட் கொடுக்குறோம், ப்ளஸ் யூபிஎஸ் கொடுக்குறோம்.
ம்
இப்போ ஒரு இன்னும் ஒரு மூன்று மாதங்கள் கழித்து எல்லாருக்கும் லைஃப் இன்சூரன்ஸ், எல்லாருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே.
இந்த ஃப்ரீலான்சிங்கிற கான்செப்டே நிறுத்திட்டோம். அப்படி ஒரு கான்செப்ட் எங்ககிட்ட ஆரம்பத்திலிருந்து இருந்ததே இல்லை.
ம்
வெறும் பெர்மனெண்ட் எம்ப்ளாயிஸ் மட்டும்தான். அப்போதான் அவங்கள ஆன்சர்பிள் ஆக்க முடியும்.
ம்
ஒரு ஏன் இந்த பையன் படிக்கல அப்படின்னு ஒரு ட்ரெயினர் கூப்பிட்டு கேட்க முடியும். ஏன் இந்த பையனுக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வேலை கிடைக்கலன்னு கேட்க முடியும்.
ம் ம்
ஃப்ரீலான்ஸ் பண்ணாங்கன்னா கேட்க முடியும், விட்டுட்டு அடுத்த கம்பெனிக்கு போயிடும்.
ம்
ஸோ அதில் உள்ள குறைகள் எல்லாம் முடிச்சு நிவர்த்தி பண்ணி கொண்டுட்டு வந்துடும்.
இப்போ இதில் உங்ககிட்ட படித்தா என்னென்ன பெனிஃபிட்ஸ், அதாவது வேலை வாய்ப்புகள் எந்த மாதிரிலாம் கிடைக்கும், ஏன் உங்கள்கிட்ட படிக்கணும்?
நியாயமான வார்த்தை. இப்போ என்னன்னாங்க, மார்க்கெட்டில் நிறைய வேலை இருக்குது ஒரு பக்கம், படித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, நடுவில் பெரிய கேப் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அந்த கேப்பையும் நிறைய குட்டி குட்டி இன்ஸ்டிடியூட்ஸ் வந்து இவ்வளோ கொடு அவ்வளோ கொடு ஒரு பேப்பர் சர்டிஃபிகேட் கொடுத்து எல்லாம் பேப்பரை வச்சுட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க.
ம்
வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
வேலை தேடி தேடி அதுவே ஒரு வேலையாக பண்ணுது. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணோம். கம்பெனிக்கு என்ன தேவை அதை சிலபஸாக போட்டோம். அதை எப்படி திறம்பட நடத்துறதுன்னு கோர்ஸ் ஃப்ளோவாக போட்டோம். முத முதல்ல நாங்கள் கோர்ஸ் ஆரம்பிக்கும் போது எங்களுடைய கோர்ஸ் ஃப்ளோ சிலபஸும் ஒரு பேஜ் இருந்தது. இன்றைக்கி எங்களுடைய சிலபஸ் முப்பது பேஜ் இருக்குது, கோர்ஸ் ஃப்ளோ நாலு பேஜ் இருக்குது. அப்போது ஒவ்வொரு தடவையும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கி என்ன தேவையோ அதை மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்கோம். கான்ஸ்டண்ட்டாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒன்று. ரெண்டாவது, ஏன் எங்ககிட்ட வந்து படிக்கணும்? முதல்ல இன்டர்வியூ இருக்குது. அவங்க ஒரு இன்டர்வியூ பாஸ் பண்ணாதான் அவங்களுக்கு ஃபீஸ். மூணு நாள் நாலு நாள் ஃப்ரீயாக நடத்துகிறோம். அந்த மூணு நாள் நாலு நாளும்
இல்லை, உங்ககிட்ட படிக்கிறனால இன்டர்வியூ நீங்கள் எடுப்பீங்க,
எங்ககிட்ட சேரணும்னாலே இன்டர்வியூ இருக்கு.
அதுக்கு எலிஜிபிள் வேணும்.
ஆமாம், அந்த இன்டர்வியூ தான் எலிஜிபிலிட்டி.
ஓகே.
அதில் தான் டிசைட் பண்ணுவோம் இவர் எதுக்காக படிக்க வர்றார், அவருக்கு உண்மையிலே படிக்க நேரம் இருக்கா, அவருக்கு டெய்லி டூ ஹவர்ஸ் எங்கள் கிளாஸ் படித்து two to three hours homework செய்ய டைம் இருக்கா, படிக்கிற அளவு ஐக்யூ இருக்கா, பத்தாவது என்ன மார்க், பன்னெண்டாவது என்ன மார்க், காலேஜ் என்ன மார்க், ஏன் வேலை இல்லாமல் இருக்கார், கடந்த வேலையை ஏன் விட்டார், இது எல்லாத்தையும் பார்த்து தான் அவர் ஆளையே எடுக்கிறோம்.
ம். அதை இவர் இதை படித்தா அவர் ஃபியூச்சருக்கு நல்லதான்னு பார்க்குறீங்க.
கரெக்டாக சொன்னீங்க. அதை படித்து எங்கள் கிட்ட வாங்குற முப்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பாடம் சொல்லி கொடுத்தா அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு பிரயோஜனம் அடைவாரான்னு நினைக்கிறோம்.
ம்.
அது அடைவாருன்னு தோணுச்சுன்னா அப்பவும் அவர் உடனே ஃபீஸ் கட்ட விடுறது இல்லை.
அவரை சேர்த்து மூன்று நாள் அவர் எப்படி படிக்கிறாரு, இல்லை அஞ்சு நாள் எப்படி படிக்கிறாருன்னு அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மட்டும்தான் அவர் ஃபீஸை கட்ட விடுறோம். அது மட்டும் இல்லாமல் அவர் எப்போ கிளாஸ்க்கு ஒழுங்காக வரலையோ, இல்லை கிளாஸை ஒழுங்காக அட்டன் பண்ணலையோ, ஹோம்ஒர்க் செய்யலையோ, அசைன்மெண்ட் செய்யலையோ, டெய்லி டெஸ்ட் செய்யலையோ, வீக்லி டெஸ்ட் செய்யலையோ, டாஸ்க் எது செய்யலைனாலும் உடனே termination, fees fully refunded, full refund ஜிஎஸ்டியோடு சேர்த்து.
Refund கொடுத்துருவீங்க.
நாங்கள் இப்போ ஒரு மாதம் அஞ்சாம் தேதி எங்களுக்கு ஜிஎஸ்டி டிக்ளேர் பண்ணுறோம், பத்தாம் தேதி அவரை டெர்மினேட் பண்ணாலும் எங்களுக்கு பரவாயில்ல, ஐயாயிரத்தி நானூறுரூவா எங்களுக்கு லாஸ் கொடுத்துட்றோம். ஏன்னா எங்ககிட்ட படித்து திறமை இல்லாத ஒருத்தர் எங்கள் சர்டிஃபிகேட்டை வாங்கி மார்க்கெட்டில் போய் வேலை கிடைச்சாம சுற்றுற ஒரு கான்செப்டே நிறுத்தணும். படிக்கிறவங்க எல்லாம் பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கும்.
அதாவது முப்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டினா யார் வேணாலும் சேரலாங்கிற கான்செப்டே நீங்கள் மறுக்கிறீங்க. அதை வந்து யார் வேணாலும் வந்து படிக்கலாம் அப்படிங்கிறது.
யாராலையும் சேரவே முடியாது. ஏன்னா இப்போ எங்கள் அக்கௌண்ட் நம்பர் தெரிஞ்சாதான் அவங்க ஃபீஸ் பே பண்ண முடியும்.
ம். ஆமாம்.
அக்கௌண்ட் நம்பர் தெரியணும்னா அவங்க
இல்லை, நிறைய இன்ஸ்டிடியூஷன் அப்படி தானே பண்ணுறாங்க. யார் வேணாலும் வந்து படிக்கலாம், எல்லாருக்கும் சொல்லிக் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அதுக்கே ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கீங்களே.
இப்போ நிறைய இன்ஸ்டியூட் பண்ணுறாங்கன்னா எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க, எல்லாரும் கொலை பண்ணுறாங்க, நம்ம பண்ண முடியாது இல்லையா?
ஆ, அதான் தான் கேட்டேன்.
இப்போ அவங்க பண்ணுறாங்க, அது அவங்களுக்கு மனசாட்சிக்கு அது சரியாக தோணுது, எங்கள் மனசாட்சிக்கு அது சரியாக தோணல.
ம்.
எங்களுக்கு வேறு தொழில் இருக்குது, இந்த தொழிலுக்கு நாங்கள் சம்பாதிக்கிறதுக்காக வரல.
ம்.
எங்கள் ஃப்ரீ கிளாஸ் வச்சு வச்சுருக்கோம், டேட்டா சென்டர் நிறைய வேலை பண்ணிட்டு இருக்கோம், இன்னொரு நாட்டில் கார் பிஸ்னஸ் பண்ணுறோம்.
ம்.
அப்படி இருக்கும்போது டீலர்ஷிப் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் இது வந்ததே தமிழ்நாட்டில் இருக்கவங்களும் வேலை கிடைக்கல, எப்படி அவங்கள வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கு ரெடியான ஆளாக்கணும், அதுக்கு உண்டான செலவுகளை எப்படி மீட் பண்ணுறது.
டேலண்ட்ஸ் ஆக்கணும்னு நினைக்கிறீங்க. ம்.
ஸோ இப்போ ஒரு பெர்மனன்ட் ட்ரெயினர் வச்சு அவருக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கணும், சீனியர் ட்ரெயினர் வச்சு அவருக்கு ரெண்டு லட்ச ரூபா. அப்போ இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஹையஸ்ட் குவாலிட்டியில் டெலிவரி பண்ணுறதுக்கு எவ்வளோ செலவாகுது, அதுக்கு உண்டானது எத்தனை நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வேணும், அதை டிவைட் பண்ண வந்த ஃபீஸ். இப்போ இந்த ஸ்டூடெண்ட் நம்பர் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஃபீஸ் குறையும்.
Okay okay.
ஏன்னா நாங்கள் இதை ப்ராஃபிட் மோட்டிவ்ல பண்ணலை. நிறைய ஸ்டூடெண்ட் டேர்ன் ஓவர் அதிகமாக ஆக இந்த முப்பதாயிரமே ஒரு ஆறு மாதம் கழித்தோ, ஒரு வருடம் கழித்தோ, ரெண்டு வருடம் கழித்தோ இருபதாயிரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பதினஞ்சாயிரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ நீங்கள் கற்றுக்கிட்டதை நீங்கள் வந்து இங்கே தமிழ்நாட்டில் உள்ள நீங்கள் உங்களை மாதிரி உள்ள இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் எப்படி போனீங்களோ யூகே போய் உங்களோட அனுபவங்கள்லாம் சேர்த்து ஒரு திறமையான இளைஞர்கள் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க.
அதே தான் இப்போ நான் என்ன சிலபஸ் படித்தேனோ என்னோடய மெத்தடாலஜி, டெய்லி தியரி படித்தேன், டெய்லி லேப் படித்தேன், டெய்லி வீடியோ பண்ணேன், நானே சொந்தமாக டெய்லி அஞ்சு அஞ்சு கொஸ்டின்ஸ் எழுதினேன்.
ம்.
ஸோ இப்போ அந்த கொஸ்டின்ஸ் எழுதுறதுக்கு மட்டும் தனியாக ஒரு ஃபோரமே பண்ணிட்டோம், கோரா மாதிரி.
ம். ம்.
எங்களோட எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து எக்காஸ் குவெஸ்ட் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் கொஸ்டின் போட்டு அதில் அவங்க டெய்லி அஞ்சு தினமும் ஐந்து கேள்விகள் எழுதணும், ஐந்து கேள்விக்கு பதில் எழுதணும்.
ம்.
அதுலேயே இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் கேள்விகள் இருக்குது, கொஸ்டின் பேங்க் இருக்குது.
ம்.
ஸோ அப்போ மக்கள் வந்து படிக்கிறவங்க வேற எங்கேயுமே போய் தேட வேணாம். கொஸ்டின் பேங்க்கா இங்கே இருக்குது, ஆன்சரா இங்கே இருக்குது, தியரியா இங்கே இருக்குது, லேபா இங்கே இருக்குது, ப்ராஜெக்டா இங்கே இருக்குது.
இங்கே இருக்கு.
வந்து சொல்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சால் போதும்.
இப்போ உங்கள்கிட்ட படித்தா வேலை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும்? இப்போ நீங்களே வேலையை எடுத்து கொடுத்துருவீங்களா, இல்லை வந்து இவங்க தான் வேலையை பார்த்துக்கணுமா? இந்த மாதிரி.
இப்போ என்ன பிரச்சனை அது இல்லைன்னா, நாங்கள் ரெக்ரூட்மெண்ட் கம்பெனியோ பிளேஸ்மெண்ட் கம்பெனியோ கிடையாது.
ம். ம்.
வேலை வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லி நீங்கள் முப்பதாயிரம் வாங்கினீங்கன்னா அவங்க ஒழுங்காக கிளாஸ்க்கு வர மாட்டாங்க, ஹோம்ஒர்க்கும் செய்ய மாட்டாங்க, அசைன்மெண்ட்டும் செய்ய மாட்டாங்க.
ம்.
ஆனால் கடைசி ரெண்டு நாள் மூணு நாள் வந்து முன்னாடி ஏன் வேலை வாங்கி கொடுக்கல நம்மக்கிட்ட சண்டைக்கு வருவாங்க.
ஆமாம்.
வேலை வாங்கி கொடுக்கறது எங்கள் வேலையே இல்லை.
ம்.
ஒழுங்காக வந்து படிச்சிங்கன்னா லட்சக்கணக்கான வேலைகள் இருக்குது மார்க்கெட்டில், ஏகப்பட்டது இருக்குது.
இதில் வேலை வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ம்.
Cloud architect, skilled talented certified cloud architect எவனும் வேலை இல்லாமல் நான் பார்த்ததே இல்லை.
ம்.
அப்போ அவ்வளோ வேகன்சி இருக்குது மார்க்கெட்டில். அப்போ இவங்க பண்ண வேண்டியது ஒழுங்காக வந்து படிக்க வேண்டியது, ஒழுங்காக ஹோம்ஒர்க் செய்ய வேண்டியது. இதை கொடுக்குற அன்றாடம் நாங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு டாஸ்கையும் அவங்க ஒழுங்காக செஞ்சாங்கன்னா உறுதியாக வேலை கிடைக்கும்.
ம்.
அதை படித்து முடிச்சோன்னா அவங்களுக்கு மாக் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுவோம், சிவி கிரியேட் பண்ண ஹெல்ப் பண்ணுவோம், அவங்க உன் பண்ண உண்மையான ப்ராஜெக்டை சிவியில் போடுவோம்.
ம்.
அதில் போய் சொல்லி அதில் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே பண்ணுறது இல்லை. எந்த ஒரு தப்பான காரியமும் நாங்கள் செய்ய மாட்டோம்.
அதாவது டேலண்ட்ஸை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க.
நம்மக்கிட்டே ஏகப்பட்ட டேலண்ட் இருக்குங்களே. அதை வந்து இப்போ தனி ஒரு நடிகரால் நூறு கோடி சம்பாதிக்க முடியுது, தனி ஒரு வியாபாரியால் ஆயிரம் கோடி சம்பாதிக்க, ஏன் நம்மளால பண்ண முடியாது?
ம்.
அப்போ ஏதோ ஒன்று அவங்க கிட்ட இருக்கிற ஒரு டேலண்ட்டை ஒருத்தர் பார்த்து அந்த டேலண்ட்டை வளர்த்து விட்டுருக்காரு.
ம்.
அதே தான் இப்போ நாங்கள் பண்ணுறோம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் அவங்களுக்கே அறிமுகப்படுத்துகிறோம்.
இப்போ உங்களோட எதிர்கால ஏகாஸ் cloud computing எதிர்கால திட்டம் என்னவா இருக்கும் உங்களுக்கு? இது இதை தாண்டி இன்னும் ஃபியூச்சரிஸ்டிக்காக?
இப்போ இந்த ஆண்டு வந்து நாங்கள் ஓஎம்ஆர்லேயும் ஒயிட் சிட்டிலையும் ஃபிசிக்கல் ஆஃபீஸ் சென்டர் ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கோம்.
ம்.
சொந்தமாக கட்டடம் வாங்கி. இதோட மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ ஆன்லைன், இப்போ இனிமேல் வந்து ஆன் சைட்டுக்கு போய் படிக்க வேண்டிய அவசியம் பெரிய அளவில் இல்லை.
ஆ.
ஏன்னா நீங்கள் வீட்டில் இருந்து அந்த ஸ்பாட்டுக்கு ட்ராவல் பண்ணுற ஒரு மணி நேரம், திருப்பி ட்ராவல் பண்ணுற ஒரு மணி நேரம், அந்த ரெண்டு ஹவர் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிங்கன்னா, தினமும் ரெண்டு ஹவர் நூறு நாளைக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிங்கன்னா இரநூறு மணி நேரம்.
ஆமாம்.
அந்த இரநூறு மணி நேரத்தில் தான் இன்டர்வியூவில் உங்களுக்கு கேள்வி கேட்போம்.
ம். ம்.
அப்போ டைம் யூஸ் பண்ணணும். பட் இருந்தாலும் நாங்கள் ஃபிசிக்கலாக ரெண்டு சென்டர் ஆன் சைட் வந்து படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு, இல்லை கம்பெனி கார்பரேட் ட்ரைனிங் பண்ணுறவங்களுக்கு பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, இதை அஃபோர்டபுள் ஆக்கணும். நாங்கள் வந்து இன்னும் எங்ககிட்ட படிக்கிற மாணவர்கள் எல்லாத்துக்கும் எங்களுடைய கேம்பஸ் இன்டர்வியூ எப்படி நிறைய காலேஜில் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி எக்காஸ் கிளவுடில் பாஸ் அவுட் ஆகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கார்பரேட் கம்பெனிஸோட டைஅப் வச்சு அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ம். இப்போ ட்ரைனிங் சென்டர் வந்து Chennai யில் மட்டும்தான் பண்ணுற மாதிரி ஐடியாவா, இல்லை திருச்சி, திருநெல்வேலி கொஞ்சம் டீப்பாக உள்ளே போவீங்களா?
ரொம்ப நல்ல கேள்வி. இப்போ இந்த வருஷமும் அடுத்த வருஷமும் நாங்கள் Chennai யில் ஒன்று பெங்களூரில் ஒன்று தான் பண்ணலான்னு இருக்கோம். பட் மற்றபடி என்ன பண்ணலான்னு இருக்கோம்னா, இப்போ நாங்கள் கரெக்டாக அமிர்தா யூனிவர்சிட்டியோட அவங்களுடைய காலேஜில் போய் பாடம் எடுக்கிறோம்.
டைஅப்.
இப்போ அவங்களோட சேர்ந்து நாங்கள் இன்டெகிரேட்டட் கோர்ஸும் கொடுக்கலான்னு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி இப்போ திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், ராமநாதபுரம் எந்தெந்த காலேஜ் ஓனர்ஸ் நாங்கள் சொல்கிற சிலபஸ் கோர்ஸ் ஃப்ளோக்கு நாங்கள் சொல்கிற டேர்ம்ஸ் கேட்டு அவங்க பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஆர்வம் இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்து அந்த சைட்டில் எங்கள் ட்ரெயினர்ஸை யூஸ் பண்ணி எப்படி நாங்கள் அமிர்தாக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி நாங்கள் பண்ண தயாராக இருக்கோம்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்ட மிக்க மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.